ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. கூட்டத்தில் இருந்த பெண் ஒருத்தி, உன்னை தாங்கிய வயிறும் உன்னை பாலூட்டி வளர்த்த தாய் பேறு பெற்றவர் என்று இயேசுவினுடைய சொற்பொழிவை கேட்டு பெண் ஒருவர் கூட்டத்திலிருந்து பேசுகிறார். ஆண்டவர் பதில் சொல்லுகிறார், கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர் அதைவிட பெரியவர் என்று. என்ன அழகான ஒரு வார்த்தை! கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர். ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று விசுவசித்த கன்னிமரியே, நீ பேறு பெற்றவர் என்று எலிசபெத் அம்மாள் அன்னைமரியை பார்த்து முதல் முதலில் புகழ்ந்தார். கடவுளுடைய வாக்குறுதி நடைபெறும் என்று நம்புகின்ற ஒரு மனப்பாங்கு அன்னைமரியிடம் இருந்தது. ஆண்டவர் சொல்லுகிறார், அது நடக்கும். ஆண்டவர் சொன்னது தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவர் நின்றார். அந்த ஒரு வாழ்க்கை முறைதான் இயேசுவுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அன்னை மரி கடவுள் சொன்னது நடக்கும் என்று நம்பிய அன்னை மரி. எனவேதான் முதல் முதலில் எலிசபெத் அம்மாள் அன்னை மரியை கடவுளின் தாய் என்று போற்றுகிறார். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எப்படி? ஆண்டவர் உமக்கு சொன்னது நடைபெறும் என்று நம்பிய நீ பேறு பெற்றவர். என்ன அழகான ஒரு பாராட்டு வார்த்தைகள். ஏனென்றால் அன்னை மரியனுடைய இயல்பு அப்படிப்பட்ட இயல்பு. அந்த இயல்பில்தான் வாழ்நாளெல்லாம் வாழ்ந்தார். எனவேதான் இயேசு என்ற வல்லமைமிக்க கடவுளை அவர் பெற்றெடுத்து வளர்த்து கடவுள் விரும்பியவாறே கடவுளுடைய பாதையில் வழிநடத்தினார். இன்று புனித ஜான் 23 என்று சொல்லக்கூடிய 23ஆம் அருளப்பருடைய திருத்தந்தை விழாவை கொண்டாடுகிறோம். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் என்ற சங்கத்தை கூட்டி திருச்சபையினுடைய வரலாற்றிலே ஒரு பெரிய மறுமலர்ச்சியை உருவாக்கிய ஒரு உயர்ந்த புனிதர். கடவுளுடைய விசுவாசத்தை தன்னகத்தை தாங்கி உலகத்தில் எப்படி கிறிஸ்துவம் வாழ வேண்டும், கிறிஸ்துவத்தினுடைய கடவுளுடைய குரல் எப்படி பல மொழிகளிலெல்லாம் கேட்கலாம், எப்படி பல்வேறு கலாச்சாரங்களில் அது வாழ முடியும், வேரூன்ற முடியும், எப்படி மறுமலர்ச்சியோடு அது செழிப்புடன் இருக்க முடியும் என்பதை அவர் கனவு கண்டார். திருச்சபையினுடைய கதவுகளை திறந்து விடுங்கள், நல்ல காற்று உள்ளே வரட்டும் என்று திருச்சபையினுடைய இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தை தொடங்கி சிறப்புமிக்க ஒரு மறுமலர்ச்சியை திருச்சபையினுடைய வரலாற்றில் கொண்டு வந்த ஒரு உயர்ந்த புனிதர். அந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் முடிகின்ற வேளையில் அதனுடைய முடிவுகளை பார்க்கின்ற அளவிற்கு அவர் இல்லை. இருப்பினும் கடவுள் தனக்கு எதை செய்ய சொன்னாரோ அது அப்படியே அழகாக செய்துவிட்டு இறைவனிடம் சென்றடைந்தார். இந்த உயர்ந்த புனிதருடைய விழாவை கொண்டாடுகிற நாளிலே புதிய வாழ்க்கைக்காக கடவுள் விரும்புகின்ற புதிய அடையாளங்களை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். கடவுள் விரும்புகின்ற பாதையை நோக்கி நாம் ஓட வேண்டும். கடவுள் எதை நோக்கி இழுத்து செல்கிறாரோ அதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த புனிதருடைய அழகான வாழ்க்கை முறை. அப்படியே நாமும் கடவுள் இன்றைய நாளில் நம் பாதைகளில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில், பொது வாழ்வில் எதை விரும்புகிறார் என்பதை இந்த புனிதருடைய பரிந்துரையினால் அறிந்து கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்ததற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்கள் அன்றாட உணவை இன்றைக்கு எங்களுக்கு தாரும். எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற இந்த நாட்கள், இந்த நாழிகைகள் எல்லாவைகளிலும் கடவுள் என்ன விரும்புகிறார், அதை நான் எப்படி செய்ய முடியும் என்பதை அறிந்து வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.